உருப்பட மாட்டேனா? கெமிஸ்ட்ரி டீச்சர் பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. அவங்க அழகாக இருக்கிறதுனாலேயே அவங்கள நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன் அப்படிம்பாங்களா? எப்படி நான் இவங்களை ஜெயிக்கிறது? முடிவு பண்ணுங்க, நான் அவங்கள ஜெயிக்கணும்ன்ட்டு. அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டாக போயிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க ஜெயிக்கிறது. ஒன்றை எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னா நாலேஜ்ல ஜெயிக்கணுங்க. நாலேஜ்ல ஜெயிக்கணும். எப்படி ஜெயிச்சா பாருங்க மார்டின் நவரத்ன லோவா என்ன 43 வயசுல ஜெயிக்கிறாங்க. அவ வேர்ல்டு லெவல் காம்படிஷனை ஜெயிக்கிறா. அவகிட்ட வந்து கேட்கறாங்க, 43 இயர்ஸ் செரீனாலாம் வந்துட்டா. செரீனா வந்த பொழுது ஜெயிக்கிறா அவ. அவ சொன்ன பதில் தாங்க இங்க இருக்கிற எத்தனை பேருக்குமான அந்த அறிவு. 43 வயசுல எப்படி ஜெயிச்சேன்னு கேக்குறீங்களா? என்னை நோக்கி வரும் பந்துக்கு என்னுடைய ராக்கெட்டிடம் சொல்லி வைத்திருக்கிறேன், அது என் வயதை அதற்கு சொல்வதே இல்லை. இந்த உலகத்தினால் தோற்கடிக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்டு இந்த உலகத்தை சந்திக்கவே முடியாது உன்னால் என்று மனம் நொந்து தூக்கம் கலைந்து இருக்கின்ற பொழுது, உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும், நாளை விடியும் பார், எழுந்திரு என்று நீ சொல்லுகின்ற பொழுது நான் மன அமைதி காண்கிறேன், ஆழமாக தூங்கி விடுகிறேன், அடுத்த விடியலுக்கு காத்திருக்கிறேன்னு சொன்ன. இப்போ புரிதல் வித்தியாசப்படுகின்ற பொழுது அது போதி மரமாகிறதா இல்லையா? ஏற்கனவே ஒரு விஷயம் நிகழ்கின்ற பொழுது, நிகழ்ந்துதலிலே நாம் இருக்கின்ற பொழுது, ஒன்றிலிருந்து இன்னொன்று மாறுபடுகின்ற பொழுது ஒரு வித்தியாசம் நிகழுது. என் பையன் என்கிட்ட வந்து சொல்றான், அவன் லா படிக்கிறான், வந்து என்கிட்ட சொல்றான், மா I envy you. வாய்? நான் என்னடா பண்ண, என்ன பார்த்து பொறாமப்படுற? உனக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் செய்யறல்ல நீ. அப்படின்னா உனக்கு பேசுறத பிடிக்கும், படிக்கிறது பிடிக்கும், பயணம் பண்றது பிடிக்கும், இதோ இந்த மாதிரி க்ரௌடுக்கு பேசுறது எல்லாம் நீ செய்யறல்ல, நீயும் செய்யின. எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுண்ணா. சரி, உனக்கு பிடிச்சதை செய். எனக்கு எது பிடிக்கும்னு இன்னும் தெரியல. நான் ஒரு விஷயம் சொல்லி இங்க நிறுத்துறேன். குழந்தைகளே, உங்களுக்கு எது பிடிக்கிறதோ வேடிக்கை பார்க்கின்றவர்களாக இருக்காதீர்கள். எது பிடிக்குதோ அதை செய்யும் பொழுது அடுத்தவர்கள் பணம் செலவு செய்து உங்களை வேடிக்கை பார்க்க வேண்டும். அப்படி செய்யுங்கள். என்னைக்காவது நீ யோசிச்சியா ஏன் படிக்கணும்னு? நீ படிச்சா என்ன நடக்கும்ன்றத சொல்ற. கைதிகள் இருக்காங்கல்ல, ஆயுள் கைதிகள், அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சுக்காக கூப்பிட்டாங்க என்ன. வந்து ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் பொழுதே மணி 6, 6:45, 7:40க்கு நான் கிளம்பி ஆகணும். ஏன்னா 8:30 மணிக்கு எனக்கு ஃப்ளைட். சிறையிலிருந்து ஏர்போர்ட்டுக்கு போறதுக்கு 40 மினிட்ஸ் ஆகுது ஆகும். உடனே என்ன தெரியுமா பண்ணாரு அந்த எஸ்பி, அங்க இருந்த எஸ்பி, ஜீப் எடுப்பா அப்படின்னாரு. மேக்ஸிமம் 25 மினிட்ஸ் இருக்கு. டிரைவர் உட்காராருங்க டிரைவர் சீட்ல. எஸ்பி சார் போய் முன்னால உட்காராருங்க.
எஸ்பி சார் முன்னால் உட்காந்து பின்னால் யாரும் உட்கார முடியாதுங்க. ஆஸ் பர் புரோட்டோகால் ரொம்ப விஐபியாக இருந்தால் தான் உட்கார முடியும். உட்காருங்க மேடம் அப்படின்னாரு. நான் பின்னால் உட்கார்றேன் சார். பக்கத்தில் 2 பேர் வந்து புல்லட்ல டிஎஸ்பி புல்லட்ல எஸ்கார்ட்ஸ் வராங்க. 8:05க்கெல்லாம் உள்ள போயாச்சு. அப்போ எஸ்பி சார்ல have a nice trip madam அப்படின்ட்டு சொல்லி போனார். அப்போ டிஎஸ்பியாக இருந்த டிஎஸ்பி அவருடைய கேடர் என்னன்னு தெரியல, முத்துப்பாண்டின்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர். அவர் மேம் ஒரே நிமிஷம் மேம் அப்படின்னாரு. சார் இந்த காட்சி இல்லை மேடம், இதை நான் என் மகளுக்கு சொல்ல போகிறேன் மேடம். என்னது சார்னா, நீங்கள் யார் மேடம்? உங்களுக்காக கெஜ்ரிவால் சார் நிற்கிறாரு, உங்களுக்காக எங்கள் எஸ்பி சார் வந்து முன்னால் சீட்டில் உட்காந்துட்டு வராரு, உங்களை கூட்டிகிட்டு வந்து மரியாதையாக நாங்கள் வந்து ஒரு இடத்துல கொடுக்குறோம், எங்கள் துறையில் ஹையர் போஸ்ட்டில் இருக்கிறவங்க உங்களுக்காக நின்று இவ்வளோ பணியாற்றி இருக்கிறாங்க. நீங்கள் யாருன்னு யோசிச்சு பார்த்தேன் மேடம், நீங்கள் யாருமே இல்லை மேடம், உங்களுக்காக இல்லை மேடம் இந்த மரியாதை, நீங்கள் படித்த படிப்புக்கு தான் மேடம் இந்த மரியாதை. படிச்சிருங்க குழந்தைகளை.